அடுத்தது பதினேழாவது ஸ்லோகம். பகவானே முருகா, என் முன்னாடி வா, முருகா வா, என் முன்னாடி வா அப்படின்னு கூப்பிட்டார். ஸ்புரத் ரத்னகேயூரஹாராபிராமஹ சலத்குண்டல ஸ்ரீலசத்கண்டபாகஹ லசத்கண்டபாகஹ பாகஹ கடௌ பீதவாசா கரே சாருசக்திஹ புரஸ்தான் மமாஸ்தாம் புராரேஸ்தனூஜஹ. என்ன சொன்னார்? ரத்னத்தினால் இழைக்கப்பட்ட மிளிரும் கேயூரம் மற்றும் மாலைகளுடன் விளங்குபவர். ஜாமுன்னு ரத்னமாலை போட்டுருக்கார். அசைந்தாடும் குண்டலங்கள், ஒளியால் அழகுற விளங்கும் கன்னங்களை கொண்டவர். அவர் கன்னங்கள்லாம் அப்படியே பல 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 பலன்னு இருக்கு. பட்டு பீதாம்பரத்தை இடையில் அணிந்தவர். அழகிய வேலாயுதத்தை கையில் வைத்திருக்கிறவர். பரமேஸ்வரன் மைந்தன் என் முன் தோன்றட்டும். முப்புறங்களை அழித்தவர் பரமேஸ்வரன். எனவே திரிபுராரி அப்படின்னு சொல்லு பரமேஸ்வரனுக்கு குறிக்கும். அதனால் என்ன சொன்னார்ப்போ, புரத் ரத்ன கேயூரஹாராபிராமஹா. பிராமஹான்னா ரொம்ப அழகாக இருக்கார். ரத்னம் கேயூரம் இதெல்லாம் வச்சுட்டு அழகாக இருக்கார். சலத் குண்டல ஸ்ரீ லசத் கண்டபாகா கடோ பீதவாசாஹா. பீதவாசம்ங்கிறது இல்லை பீதாம்பரத்தை இடுப்பில் வச்சுருக்கார். கரே சாரு சக்தி, அழகான சக்தி கரை கையில் இருக்குது. புரஸ்தான் மமாஸ்தான் புரஸ்தான் மமாஸ்தாம் புராரே ஸ்தனூஜ. புராரியினுடைய பிள்ளையே, புரன் என்கின்ற அசுரனை அழித்த பரமேஸ்வரனுடைய பிள்ளையே, புராரே தனூஜ, தனுஜன பிள்ளை, அப்படிப்பட்ட பிள்ளையே, புரஸ்தாத்து மம ஆஸ்தாம், என்னுடைய முன்னாடி அப்படியே தோன்றுவாயாக, பிரத்யட்சமாக வா அப்படின்னு கூப்பிட்றார். நான் உன்னை பார்க்குறேன், நீ எனக்கு எல்லா அருளும் கொடுக்குற, ஆனால் உன்னுடைய கட்டாட்சத்தை காட்டுன்னு முன்னாடி சொன்னார். இப்போ வந்து முழுமையாக என்னுடைய பிரத்யட்சமாக முழு உருவத்தையும் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன்னு அப்படி.